om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகனின் எனக்கு பிடிச்ச இந்த தங்க சேவலை தொட்டு விட்டாய்தானே? இதற்கு பலனாக உன் வச்சுக்கிட்டு கொட்டதான் போகுது. உண்மைதான் என் செல்வமே. நான் சொல்றதை இப்போ உன்னால் நம்ப முடியலேனாலும் ஏதாவது ஒரு வழியில எப்படியாவது உனக்கான வரவு வந்து குமியும் போதும், வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்து சேரும் போதும், நான் சொன்னது உண்மையையும் என்னுடைய மகிமையையும் அற்புதத்தையும் நீ புரிஞ்சுக்குவ. நீ கேட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும்படியாகவும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும்படியாகவும் தான் இப்போது ஒரு நபர் மூலமாக உனக்கான பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்கேன். அவர் மூலமாக உன்னுடைய தேவைகளெல்லாம் நிறைவேறி நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழுவாய் என் செல்வமே. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் என்னை தவிர வேறு யாராலும் புரிஞ்சுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்காக நானே ஒரு மனித ரூபத்தில் வந்து உன் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க முடிவெடுத்துட்டேன். இந்த உலகத்துல நீ வாழக்கூடிய காலம் மிகவும் சிறிதான காலம்தானே. 80-90 வயசுக்கு மட்டுமே வாழக்கூடிய மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலையும் எதுக்காகவும் நேரத்தை விரயமாக்க வேணாம். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எப்பவுமே உனக்கு சாதகமாக இருக்காது. பல சமயங்களில் நீ நல்லதையே நினைச்சாலும் கூட உன்னை கெட்டவனாக காட்டக்கூடிய அளவுக்கு, நீ சொன்ன உண்மையவே பொய்ன்னு அடிச்சு பேசுகிற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னை எதிரியாக மாற்றலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீ ஏமாளியாகவோ கோமாளியாகவோ இருக்கக்கூடாது. வீரனாக இருக்கணுமே தவிர தைரியமாக எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் தைரியமாக இருக்கணுமே தவிர கோழையாக பயந்து பலவீனமான ஆளாக நீ மாறிடக்கூடாது என் செல்வமே. உன்னை யாருங்கிறத இந்த உலகத்துக்கு ஓ மூலமாகவே நான் காட்ட வைப்பேன். அதாவது உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளையெல்லாம் சரியாக பயன்படுத்தி உன்னுடைய திறமையையும் அருமை பெருமைகளையும் இந்த உலகுக்கு நீ உணர்த்தும் வகையில் அனைத்தையும் நான் செய்ய போகிறேன். சந்தர்ப்பம் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா நீ நினச்ச வேலைகளையும் விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ தயாராகு. நீ நினச்சது போல உன் வாழ்க்கை இல்லைன்றதுக்காக நீ கவலைப்படக்கூடாது என் செல்வமே. வாழ்க்கைனா கர்ம வினைகளும் கஷ்டங்களும் உனக்கு எதிராக வந்து நின்று உன்னை போராட வைக்க தான் செய்யும். ஆனால் இந்த murugan உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உன் போராட்டத்துக்கெல்லாம் முடிவை கொடுக்க தயாராக வந்துவிட்டேன்.
என் பிள்ளையாகிய உன்னை நிச்சயமாக வெற்றி அடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைக்கிறேன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் என் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. இனி அதற்கான தொடக்கத்தை நீ உணர்வாய். எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சரியாகி உன் வாழ்க்கையில் உன் துன்பமெல்லாம் முடிவுக்கு வரும்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். இந்த முறை நீ என்னை மனசார நினச்சிக்கிட்டு செஞ்ச சில செயல்களாலும் நீ எடுத்த முடிவுகளாலும் சில பிரச்சனைகளில் மாட்டிக்காம சில நஷ்டங்களை உன்னால் தவிர்க்க முடிந்தது. எல்லாத்துக்கும் நீயே தீர்ப்பெழுத முற்படாம சில விஷயங்களை இந்த முருகப்பெருமான் என்கிட்ட விட்டுட்டீனா உன்னுடைய ஆற்றலும் சக்தியும் வீணாகாமல் இருக்கும் அல்லவா? நீயே எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு அப்புறமா என்னை நோக்கி வருவதை விட ஆரம்பத்திலேயே murugan thunaiன்னு என் பேரை சொல்லிட்டு அல்லது ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சீனா உன்னுடைய ஆற்றல் வீணாகாம எந்த கஷ்டமும் தடங்களும் இல்லாம நீ நினச்ச வேலைகளை சுலபமாக செஞ்சு முடிச்சுக்கலாம். யார் என்னென்ன வேலை செஞ்சாங்களோ அது அதுக்கு உரிய நல்லதையும் கெட்டதையும் அனுபவிப்பார்கள். நீ கோபப்பட்டு எந்த எதிர்வினையும் செய்யாம இருக்க முயற்சி செய். எப்போதுமே நேர்மறை எண்ணங்களோட நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில நானும் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். நிச்சயமாக நீ ஜெயிக்க தான் போற. உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலத்தை நான் கொடுக்க போறேன். உனக்கான நல்ல செய்தி வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே. உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ தைரியமாக இருக்கணுங்கிறது தானே என்னுடைய ஆசை. உனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி நானே உன் கரம் பிடிச்சு உனக்கு துணையாக இருந்து வழி நடத்துவேன். உன் வாழ்க்கையில நீ சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் பெற்று நிம்மதியாக வாழ்வதற்கு நான் துணையாக இருப்பேன் என் செல்வமே. நேர்மறை எண்ணத்தோட நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் போது அந்த நாள் உனக்கான நல்ல நாளாக அமையும். இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு உண்டு. நீ எப்போதுமே நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு நேர்மறையாக யோசிச்சினா தீர்வும் உடனே உனக்கு கிடைச்சிடும். ஆனால் எதிர்மறை எண்ணங்கள் உன் வாழ்க்கையில பிரச்சனைகளை மேலும் வளர்க்குதுன்றத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு எதிர்மறையாக யோசிச்சு தப்பா நடந்துரும் தவறு நடந்துரும்னு பயப்படுறத முதல்ல நிறுத்திடு என் செல்வமே.
யாராவது உன் வாழ்க்கையில் தவறு செஞ்சுக்கிட்டும் தப்பு செஞ்சுக்கிட்டும் உன்னை தப்பான ஆளாக காட்டிக்கிட்டும் நினச்சிக்கிட்டும் தான் இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் அவர்களை மன்னிக்கும் மனப்பான்மையோடு இருக்க கற்றுக்கோ. உன் மனசில் எந்த அளவுக்கு மன்னிக்கும் மனப்பான்மை அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் உனக்குள்ள நேர்மறையான ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கும். ஆம் என் செல்வமே, நேர்மறையான எண்ணத்தோட நீ எந்த விஷயத்தை யோசிச்சாலும் அதை உனக்கு சிறப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அதை விட்டுட்டு நீயாகவே யாரையாவது பற்றி யோசிச்சு கவலைப்பட்டு அல்லது அவங்க மேலே கோபப்பட்டு பழி வாங்கணும்னு நினச்சினா அது உனக்கே தண்டனையாக மாறிடுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ என்ன யோசிச்சாலும் அதை செயல்படுத்தி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சக்தியை நான் உனக்கு கொடுக்குறேன். நீ உன் மனசில் கண்டதையும் யோசிச்சு உன்னையே சிறை வச்சுக்க போறியா அல்லது எல்லாத்தையும் மன்னிச்சு மனசை இலகுவாக வச்சுக்க போறியாங்கிறத இப்போதே முடிவு செஞ்சிடு என் செல்வமே. உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும்படியாக எல்லாவற்றையும் நான் அமைதிப்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, உனக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் இருக்கிற சின்ன சின்ன நோய் நொடிகளை கூட தீர்த்து வச்சு உனக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை உன் கைகளில் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி சகல செல்வங்களும் சந்தோஷங்களும் பெருகி மிக அமைதியான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த murugan அருள் செய்ய போறேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இனி என்னுடையதுதான் செல்வமே. நீ பொறுமையோட இத்தனை நாள் எல்லா கஷ்டங்களையும் கழிச்சு கர்மாவையெல்லாம் முடிச்சிட்ட. இனிமே புண்ணியத்தை அனுபவிக்கும் காலம் வந்துருச்சு. இனிமே எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் கையில் வரவு தங்கவே மாட்டேங்குது. எவ்வளவு காசு வந்தாலும் எல்லாமே செலவழிஞ்சிருதே நினச்சி தானே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த. அந்த நிலைமை இப்போது மாறி செலவுக்கு மீறிய வரவும் சேமிப்பும் உனக்கு அதிகமாகுவதை நீ உணருவாய். நீண்ட காலமாகவே இருந்த பிரச்சனைகளெல்லாம் விலகி பணம் வந்து சேரப்போகுது. நீயும் உன்னால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செஞ்சினா இந்த புண்ணிய காலத்தில் நீ செய்யும் புண்ணியத்தால் இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை மென்மேலும் மேம்பட போகுது. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். எந்த திசையில திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கேன்னு கவலைப்படாம தைரியமாக இரு. எதுக்காகவும் பயந்து உன் வாழ்க்கையில பின்வாங்காதே. வாழ்க்கையில மாற்றங்கள் உருவாகணும்னா பல துரோகங்களை தாங்கித்தானே ஆக வேண்டும்.
மனிதர்கள் எப்போதுமே எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்கன்னு நான் உனக்கு ஏற்கனவே சொன்னது போலதான் இப்போது சில மனிதர்கள் உனக்கு எதிராக வேலை செய்யலாம், உனக்கு எதிராக சில துரோகங்களையும் செஞ்சு உன்னை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் யார் என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் நீ எதுலையும் மாட்டிக்காம சிக்கிக்காம எல்லாத்தையும் தாண்டி நிம்மதியாக வாழ தயாராகு. நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல என்னுடைய ஆசிகளை நான் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போதைக்கு நீ எந்த விதமான புது முயற்சிகளை செஞ்சாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுறேன். உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ ஏன் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் விதி இப்படிதான் அப்படின்னு மட்டும் நீ எதையும் சாதாரணமாக நினச்சிடாதே. சில விஷயங்கள் கஷ்டமாக இருந்தாலும் நீ கொஞ்சம் நிதானமாக முயற்சி செஞ்சினா எல்லாமே உனக்கு சாத்தியமாகும். நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை இழந்து நின்றாலும் நான் உனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். இறை நம்பிக்கையும் இந்த murugan மீது பக்தியும் உனக்கு இருக்கும்போது எல்லாத்தையுமே உன்னால் பெற முடியும். கூடிய சீக்கிரம் சரியான நேரம் வரும்போது உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நான் நிறைவேற்ற போகிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து விடு என் செல்வமே. கண்களில் கண்ணீர் வழிந்தோட உன் வேண்டுதல் என்னன்னு என்கிட்ட சொன்னதை நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். நீ நினைப்பதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அதுக்கான வேலைகளையெல்லாம் நான் செஞ்சிட்டேன் என் செல்வமே. இப்போதைய உன்னுடைய இந்த சூழ்நிலை மாறி இனிமே நீ நல்ல நிலைமைக்கு உயரப்போற. உன் நேர்மையான வாழ்க்கைக்கும் உன் நேர்மையான முயற்சிக்கும் நான் தீர்வை கொடுப்பேன். நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. ஒரு சில விஷயங்கள் நடக்காம போயிடுச்சுங்கிறதுக்காக நீ நம்பிக்கை இழக்கக்கூடாது என் செல்வமே. எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்துகிறேங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நீ மன தைரியத்தோடு இருந்தீனா எல்லா சிக்கல்களும் தவிடுபொடியாகிடும். நீ கேட்டதையும் வெகு விரைவில் நான் உன் கைகளில் கொடுத்துருவேன். நீ எதுக்கும் பயப்படாம இரு. நீ இத்தனை நாளா மற்றவங்களை தேடி போன காலமெல்லாம் விலகி இப்போது எல்லாமும் எல்லாரும் உன்னை தேடி வருவதற்குரிய காலம் வந்துடுச்சு. நீ நினச்சதற்கு மாறாக தப்பாவே நடந்துகிட்டு இருந்த விஷயமெல்லாம் சரியாகி இப்போது நீ நினச்சது போல எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்க போகுது. உன் மனம் விரும்பும் விஷயங்களை எல்லாம் நீ ஆசைப்பட்டது போல உன் விருப்பம் போல நான் நடத்தி கொடுக்க போறேன்.
எந்த இடத்துல உனக்கு மரியாதை கொடுக்கலன்னு நீ நினச்சியோ அதே இடத்துல அவர்களே உன்னை தேடி வந்து உனக்கு மரியாதை கொடுக்கும்படி நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. எல்லாமே இனி உன் விருப்பம் போல உனக்கான நல்லதாகவே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இத்தனை நாளா நீ செஞ்ச நல்ல விஷயங்களும் நன்மைக்கான பலன்களும் இப்போது உனக்கு கிடைக்க போகுது. நடந்ததையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம நடந்தது எதுவாக இருந்தாலும் என்னப்பன் murugan என் நல்லதுக்காக தான் செஞ்சிருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிறத யோசிச்சு நகரத் தொடங்கு. உன் மன போராட்டமும் உன் மனசுல இருக்க கவலையும் வருத்தமும் என்ன செய்ய போறோன்ற திட்டமும் எல்லாமே எனக்கு தெரியும். அத்தனையையும் சரியாக முறையாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ எதிர்மறையாக எதையுமே யோசிக்க கூடாதுன்னு நான் பலமுறை உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. இப்போதும் நீ தைரியமாக நேர்மறையாக சிந்திக்கும் போது எல்லா விஷயங்களும் நீ நினைச்சதை விட சிறப்பாக நடக்கும்படி இந்த அப்பன் murugan நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன்.